தவறு செய்தவனை எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னித்து விடலாம். துரோகம் செய்தவனை மறந்தும் கூட மீண்டும் மன்னித்து விடாதே. உன் துரோகிக்கும் இன்னொரு முறை மன்னிப்பு கொடுப்பது என்பது அவனின் துப்பாக்கிக்கு மற்றொரு தோட்டாவை நீயே போட்டு கொடுப்பது போன்றதாகும். முகமேது முகமூடியேது என்று கூட தெரியாமல் பழகி கொண்டுதான் இருக்கிறோம் பல மனிதர்களிடம். விழுந்து எழு, அப்போதுதான் நீ கீழே விழுவதை பார்த்து ரசிக்க காத்திருந்தவன் யார் என்று, உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவன் யாரென்று உனக்கே தெரியும். நமக்கானவர்கள் எப்போதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. நம்மை விட்டு விலகியவர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சொந்தமென்று சொல்லிக்கொண்டு 1000 பேர் வருவார்கள். கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் அந்த 1000த்தில் எத்தனை பேர் உண்மையானவர்கள் என்று. உனக்கான மதிப்பு உன்னிடத்தில் மட்டுமே உண்டு. நமக்கானவர்கள் எப்போதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. நம்மை விட்டு விலகியவர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு 1000 பேர் வருவார்கள். கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் அந்த 1000த்தில் எத்தனை பேர் உண்மையானவர்கள் என்று. உனக்கான மதிப்பு உன்னிடத்தில் மட்டுமே உண்டு. உன் மதிப்பை மற்றவர்களிடத்தில் தேடியும் பிறரிடம் நிரூபிக்க போராடியும் உன் நிம்மதியை இழந்து விடாதே. கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் தான் வாழ்க்கையை இனிமையாக்கும். மிருகத்திடம் அன்பாக பழகுங்கள், அதற்கு மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாக மாறக்கூடும். பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டுமென்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் தனிமையாக இரு. புதியதாக ஒருவரிடம் பழக ஆரம்பிக்கும் போது அவருடைய சிறப்பான அம்சங்கள் மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை சுற்றியிருக்கும் பல பேர் உனக்கு கை கொடுப்பார்கள் என நம்புவதை விட உன் நம்பிக்கை உன்னை எப்போதும் கைவிடாது என்பதை நம்பு. யாருடைய தயவும் உனக்கு தேவைப்படாது. கசப்பான வேப்பம்பூவில் தேன் துளிகள் ஒளிந்திருப்பது போல சில கசப்பான அனுபவங்கள் நமக்கு நல்ல பாடங்களை கற்றுத்தருகிறது. உன் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகில் காயப்படுத்தியவர்களை நினைத்து கலங்காதே, எல்லாம் கடந்து போகும். தற்போது அனைத்தின் மதிப்பும் பணத்தால் தான் அளவிடப்படுகின்றது. பாசத்தின் மதிப்பு கூட பணத்தால் அளவீடு செய்யப்படுவதால் இங்கு பல பேரின் வாழ்க்கை நரகமாகத்தான் இருக்கிறது. புரியாத உறவுகளுக்கு மத்தியில் விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேலானது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்கிறார்கள். ஆனால் 1000 மாற்றங்கள் வந்தாலும் இங்கு பல பேருக்கு மாறாமல் இருப்பது ஏமாற்றம் மட்டுமே.
ஏமாற்றம் ஒன்றும் புதிதல்ல. இங்கு ஒவ்வொருவரும் ஏமாற்றப்படும் விதம்தான் புதியதாக இருக்கிறது. சில நேரம் அன்பாலும் சில நேரம் நம்பிக்கையாலும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அதை நேரடியாகவே சொல்லிவிடுங்கள். யாரையும் பிடிப்பது போல் நடித்து மீண்டும் மீண்டும் காயப்படுத்தாதீர்கள். அதிகம் பேசாதவனிலிருந்து வரும் குறைவான வார்த்தைகளுக்கு எப்போதும் அதிக மதிப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரின் மனதுக்குள்ளும் மக்கும் குப்பைகளும் மக்காத குப்பைகளும் உண்டு. பெரும்பாலானோர் மனதில் இருக்கும் குப்பைகளில் மக்கும் குப்பைகளை விட மங்காத குப்பைகள்தான் அதிகம். சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிகவும் எளிது. பணத்தை மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைக்கும் நம்பிக்கையும் நல்லெண்ணமும் கூட. வாழ்க்கையில் அடுத்தடுத்து தோல்விகளே வந்து கொண்டிருந்தால் நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறாய் என்று அர்த்தமில்லை. தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். உங்களை மற்றொருவருடன் ஒப்பிடுவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்வதற்கு சமம் என்பதை உணருங்கள். விரக்தியடைந்து முயற்சியை விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்போதும் கடினமாகத்தான் இருக்கும். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். எதையும் துணிவுடன் எதிர்த்து நில், வெற்றி உனதே. தோல்வி வெற்றிக்கு நேர்மாறானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அவன் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் அவன் சுறுசுறுப்பானவன். நாளை செய்ய வேண்டியதை இன்றே முடித்தால் அவன்தான் வெற்றியாளன். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட நின்று உங்கள் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது அல்ல, பயணிப்பவனின் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றது. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய். உன் வேதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வெற்றிகளை பெற்றுக்கொள்ளத் தொடங்கு. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடுவதில்லை என்பதை மனதில் வையுங்கள். நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம், உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் எப்போதும் இழக்காமல் இருந்தால். ஒரு செயலை செய்யும் போது உண்டாகும் தடை அடுத்த முயற்சிக்கான ஆரம்பம் என்பதை தெரிந்து கொள். தயக்கம் தடைகளை உருவாக்கும், உன் இயக்கம்தான் தடைகளை உடைக்கும். தெளிந்தவனுக்கு எல்லாம் வழிகளாகத்தான் தெரியும், தெளிவில்லாதவனுக்கோ எல்லாம் வலிகளாகவே தெரியும். உங்களின் தைரியம் உங்கள் பயத்தை விட ஒரு படி மேலே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மகத்தான சாதனைகள் பல புரிந்தவர்கள் யாவரும் தோல்விகள் பல கடந்து வந்தவர்கள்தான் என்பதை தெரிந்து கொள். கனவு பெரியதாக இருக்கும்போது அதை அடைவதற்கான உழைப்பு அதைவிடவும் பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். துன்பங்களைக் கண்டு கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய், நிறைவான மன நிம்மதியை பெறப்போகிறாய் என்று உறுதியான நம்பிக்கையோடு இரு.
துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு. மலையை பார்த்து வியந்து நிற்கும் நாம் அந்த மலை மீது ஏறிவிட்டால் அந்த மலையும் நமது காலடியில்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களும் அதே போலத்தான். எதையும் பார்க்கும் விதத்தில்தான் உள்ளது. தனது பாதையை தானே தேர்ந்தெடுக்கும் திறன் படைத்தவர்களாக மாறுங்கள். உள்ளத்தில் அழுக்கில்லாமல் இருந்தால் நாம் பார்க்கும் அனைத்தும் களங்கமில்லாமல் காட்சியளிக்கும் என்பதே உண்மை. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடம் மாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது என்பதை தெரிந்து கொள். ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணிவுள்ளவனாக இருந்தால் பயம் வராது. வெற்றியை அடைய முக்கியமானவைகளில் ஒன்று செய்கின்ற வேலையை முழு விருப்பத்துடன் செய்வது. பிரியமாக செய்யும் எந்த வேலையும் கடினமாக தெரிவதே இல்லை. எதிலும் பரபரப்பு தேவையில்லை. ஆனால் சுறுசுறுப்பு எப்போதும் தேவை. வெற்றி என்னும் இலக்கை அடைய துணை இருக்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. இந்த ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை வெற்றி எனும் மைல்கல்லை உன்னால் எளிதாக அடைந்து கொள்ள முடிகிறது. சோம்பல் என்பது இளைப்பாறுதல் அல்ல. செய்ய வேண்டிய வேலையை விட அது அதிக களைப்பை தரக்கூடியது.